ஹாய் மக்களே, நான் இன்றைக்கி மடவை மீன் வாங்கி வறுக்கிறதுக்காக வீட்டில் இருக்கிற மசாலா ம தூள், அப்புறம் வந்து மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு தட்டி உப்பு போட்டு வெர பெரட்டி வச்சுருக்கிறேன். மீன் பாருங்கள். இது வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சொன்னாங்க, ரெட் கலரில் இல்லை பார்க்குறதுக்கு அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. மீன் வந்து நமக்கு பார்க்குறதுக்கு ரெட் கலரில் இருக்கணும் அப்படின்னா இல்லை, நம்ம சமைக்கிற பொருள் வந்து டேஸ்ட்டாக இருந்தால் போதும். இப்போ நான் இதை வறுத்துட்டு இந்த மீனை வறுத்து காமிக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதை விட இது சாப்பிட்டாலும் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வறுத்து வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெட் கலரு நம்ம வந்து நம்ம சாப்பிட்ற பொருள் வந்து கலரு இந்த கலரில் இருக்கணும் அந்த கலரில் இருக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. அது வந்து ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் இருந்தால் மட்டும் போதும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சமைக்கிறத முதல்ல கற்றுக்கணும். தேவையில்லாத பொருளை உணவுப் பொருளை கலந்து சாப்பிட்டு அதால் ஃபுட் பாய்சன் ஆகி தேவையில்லாத வேலை அதெல்லாம். பாருங்கள், நல்லா விரவி வச்சிட்டேன். அடுத்து பாருங்கள், நான் வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, அவ்வளோ இருக்கு பாருங்கள். மீன் எவ்வளோ அழகாக ஃப்ரை ஆகிருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வெந்து நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன். இதை பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா. அப்புறம் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு வெள்ளை சாதம், மிளகு ரசம் மிளகு ரசம் மீன் வறுவல். இந்த சாப்பாடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.